நற்கருணை அது எப்படி ஜெபிக்கும்? ஒருவர் வந்தார், சாமி கொஞ்ச நேரம் பேசலாமா? உட்காருங்க பேசுவோம், என்ன விவரம்? நான் ஒரு காரியம் பண்ணேன், அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்னையா பண்ணீங்க? நல்லா இருக்கிறேன், நான் தொழில் பார்க்குறேன், என்னுடைய மனைவி வீட்டை பார்த்து கொள்ளுகிறார்கள், எங்களுக்குள் பெரிய சண்டை சச்சரவு இல்லை, எங்களுக்கு இந்த நான்கு குழந்தைகள் கடவுள் கொடுத்த செல்வம், எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, வாழ்க்கை நன்றாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் என்னுடைய உள்ளத்திற்குள்ளே ஒரு மாதிரி ஒரு ஒட்டாத ஒரு தன்மை வரும். நானும் அதை பல முறை யோசித்து பார்ப்பேன், நமக்கு என்ன குறைச்ச? பொருளாதார சிக்கல் இல்லை, குடும்ப சிக்கல் இல்லை, சமூகத்திலும் நல்ல பெயர் நல்ல மதிப்பு, நம்மளால் முடிஞ்சதை கோயிலுக்கு செய்கிறோம், எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு சாமி. ஆனாலும் ஒரு சிக்கல் உண்டு. வேற என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது எனக்கு தெரியாம தான் சாமி இருந்தது, நானே குழம்பிக்கிட்டே தான் இருப்பேன் சில சமயம். இப்போது இங்கே இந்த பதிமூன்று வாரம் வர சொன்னீங்க, நானும் வந்து அப்படியே அப்பப்போ ஜெபித்து கொண்டிருந்தேன். ஃபாதர், இவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு யோசனை வந்துச்சு. இப்போ தான் கதைக்கு வரார், பில்டப் குடிச்சு என்ன விவரம் அப்படின்னா, அதாவது திருமணம் முடித்து அந்த முதல் வருடம் என் குழந்தை பிறந்த அந்த முதல் குழந்தை பிறந்த அந்த முதல் வருடத்தில், இப்போ பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் பாருங்க பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சொல்றாரு. எனக்கும் என்னுடைய மனைவியின் குடும்பத்தாருக்கும் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுவது போல் ஒரு காரியம் நடந்து விட்டது. நான் கொஞ்சம் பிடிவாதமான ஆள்னு வச்சுக்கோங்க சாமி. அதனால் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா, இனிமேல் நான் அந்த வீட்டிற்கு போவதில்லை அப்படின்னு முடிவெடுத்துட்டேன். என் மனைவி ரொம்ப அப்ராணி சாமி, அதனால் அந்த பொண்ணு கொஞ்சம் சொல்லி பார்த்தா, நான் சொன்னேன், இங்கே பாரு எனக்கு பிடிக்கல, இந்த சம்பவம் நடந்தது சரியில்லை, அதனால் இனிமேல் நான் ஒரு நாளும் அங்கே வரப்போவதில்லை, நீ வேணா பிள்ளைங்களை கூட்டு போ கூட்டு வா. யோ நீ ஏன் வரலன்னா நான் எப்படி போவேன், சும்மா கடை அப்படின்ட்டான். அதுக்கு பிறகு எங்களுக்குள்ள அதை பற்றி வாக்குவாதம் கிடையாது. என் மனைவி ஒரு நாள் என்கிட்ட சொன்னதில்லை, எந்த சம்பவம் நடந்ததில்லை. இப்போ அந்த கதையை ஏன் இங்கே கொண்டு வாரீங்க ஃபாதர்? திடீர்னு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என் மனைவியை போய் நீ வா உங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வருவோம்னு கூப்பிட்டேன் சாமி. என் பொண்டாட்டி யோ என்ன பிரச்சனை எதுவும் அப்படின்னு, ஏன்னா சம்மந்தமே இல்லாத டாபிக் ஆரம்பித்தா பயம் வருமா வராதா? என்ன வரும் என்ன அது அப்படின்னு. இல்லை இல்லை நீ வா, ரெண்டு நாள் லீவு தானே போயிட்டு வருவோம் பிள்ளைகளை கூட்டிகிட்டு அப்படின்னு நாலு பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு நான் காரில் போய் அங்கே போனால் அவங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியல. நான் ஒன்றுமே சொல்லலை, அவங்க அதை எதுவும் பெருசு பண்ணலை, எல்லாரும் இருந்தோம் சந்தோஷமாக இருந்தோம். ரெண்டு நாள் சாமி அப்படி ஒரு நிறைவு. சரி இந்த கதையை எதுக்கு இவ்வளோ விவரமாக சொல்லி குடும்பமாக ஒன்று சேர்ந்துட்டீங்க, இப்போ சந்தோஷமாயிடுது, அதனால் அந்த வெறுமை போயிடுச்சா ஏறக்குறைய சாமி. அது பிறகு பார்த்தீங்கன்னா எனக்குள்ள தன்னையறியாத ஒரு ஆனந்தம், ஒரு கொண்டாட்டம், ஏதோ ஒன்று கிடைச்சிட்ட மாதிரி ஒரு உற்சாகம். ஃபாதர் நான் அவங்ககிட்ட சொல்கிறேனேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதுங்க ஃபாதர், நான் வந்து என் மனைவியை கொண்டாந்து கோயிலில் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவேன், ஊரில் அதுதான் வழக்கமாக நடக்கும். இப்போ நீங்கள் பதிமூணு வாரம் வந்து இந்த தீர்த்தம் வாங்கணும், இதை வாங்கணும், இதை வாங்கினீங்களா, முழு பூசைக்கு உட்கார வேண்டிய சூழல் வந்துதான். இப்போ தான் ஃபாதர் நான் நற்கருணை வாங்கினேன்.
இத்தனை வருஷமா கோயிலுக்கு ரெகுலராக வந்துடுவேன், மனைவியை விட்டோமா ஒரு டீயை குடிச்சோமா, அந்த பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டே இருக்கும், என் பொண்டாட்டி என்கிட்ட கொடுத்துட்டு அவாட்டு கோயிலுக்குள்ள போயிடுவா, இந்த பிள்ளைகளை வெளியில் தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பானா. அது பிறகு மூத்தது பூசை தூக்கி போச்சு, அப்படி இப்படிமா இருந்தது. இந்த வேலுவை அப்படி இப்படிமா படிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் நான் வெளியிலே நின்று பழகினா அப்படியே போச்சு. எனக்கு அந்த அஞ்சாவது வாரத்தில் இந்த நற்கருணையை கையில் வாங்கும் போது தான், ச்சே இதை வாங்குறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. பிரியமானவர்களே, எந்த கவுன்சிலிங்கும் வேலை செஞ்சிருக்காது, அந்த ஆள்கிட்ட எதுவும் எடுபடாது. நான் அவனுக்கு இதனால வேற எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொன்னு வருஷம் எத்தனை ஆயிடுச்சு, இதுதான் காரணமானு கூட தெரியல நமக்கு. ஆனா அவரே ரியலைஸ் பண்ணி அவரே இந்த நற்கருணை வாங்குகிற நேரத்தில் ஒரு வெளிச்சமா உள்ளுக்குள்ள உணர்ந்து செய்திடணும் அப்படின்னு பிள்ளைகளை கூட்டு போயிருக்கிறார். அவர் எனக்கு இதோட முடிச்சிருந்தா, அவர் இந்த பூசையை மட்டும் சொல்லியிருந்தா கூட எனக்கு இவ்வளவு காணும் சொல்றதுக்கு வந்திருக்காது. அவர் சொன்னார், ஃபாதர் இன்னொன்று சொல்லணும் ஃபாதர், அதுக்கு தான் நான் மெயினாக வந்தேன், நீங்கள் தயவு செய்து இதை பல இடத்துல வலியுறுத்துங்க ஃபாதர் அப்படின்னாரு. என்னையா வரும் அப்படின்னு. ஃபாதர் புளியம்பட்டிக்கு போனேன் ஃபாதர். என்ன விவரமாக போனீங்க? எப்போ என்னுடைய மனைவியை நீ வா உங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்கிற தைரியம் எனக்கு வந்ததுன்னா, என் வாய் வந்ததுன்னா, அவர் சொன்னதுதான் ஐந்தாவது வாரத்தில் நற்கருணை வாங்கும் போது இது தட்டுது. உடனே அவரால் அதை செயல்படுத்த முடியல. அதான் சொல்றாரு, புளியம்பட்டி போனேன். சரி புளியம்பட்டியில் போய் என்னையா பண்ணீங்க? ஃபாதர் நல்ல பாவ சங்கீதனம் ஒன்று பண்ணேன் ஃபாதர். பிறகு குருவானவர் உட்கார்ந்து எனக்கு ஒரு அரை மணி நேரம் விவிலியத்திலிருந்து பல விளக்கங்களையும் பல கதாபாத்திரங்களையும் சொன்னார். ஃபாதர் வீட்டுக்கு வந்த உடனே என் மனைவியை பார்த்து நீ வா போவோம்னு நான் அன்னைக்கு தான் சொன்னேன் ஃபாதர். என்ன சொல்லித்தராருன்னு அந்த ஆளு, ஃபாதர் பூசைங்கிறது பூசை மட்டும் கிடையாது ஃபாதர், பாவ சங்கீர்த்தனம் பண்ணிட்டு பூசை பார்த்தா தான் நமக்கு அதை செய்கிறதற்கான ஆற்றலும் வலிமையும் கிடைக்கும் ஃபாதர். ஒரு கன்ஃபெஷன் என்று சொல்லப்படுகிற இந்த பாவ சங்கீர்த்தனம் என்பது திருப்பலியினுடைய ஒரு பகுதி. பூசை எப்ப ஆரம்பிக்குன்னு கேட்டா வருகை பாடலோடு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாதுங்கிறாரு. திருப்பலி எப்போ ஆரம்பிக்கிறது? நீங்கள் எப்போது இந்த திருப்பலிக்காக எப்போது பாவ சங்கீர்த்தன தொட்டியில் போய் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமன், சாமி நான் பாவியாய் நிற்கிறேன், என்னுடைய குறைக்கு வழியுண்டா, என்னுடைய வேதனைக்கு இதோ மருந்துண்டா என்று ஆரம்பிக்கிறேனோ, நீங்க நாலு நாள் கழிச்சு வந்து பூசை பார்த்தாலும் சரி பாவ சங்கீர்த்தனம் பண்ணிட்டு அந்த நாலு நாளும் நீங்க பிரேயர்ல இருக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
எனவே இறைவேண்டலின் உச்சம் நற்கருணை என்று சொன்னால், இந்த நற்கருணை கரத்தில் தொடுதல், உள்ளே உட்கொள்ளுதல் நிறைவு என்று சொன்னால் அதன் ஆரம்பம் தன்னிலை உணர்தல், தன்னுடைய பலகீனத்தை உணர்தல். அந்த ஆள் சொன்ன வார்த்தை, அத எனக்கு வந்து மானம்னா ரொம்ப பெருசு. என்னை யாரும் ஏய் அப்படின்னு கை நீட்டுறதுக்கு நான் விட மாட்டேன். அப்படி ஒரு மாதிரி ஈகோ நிறைந்த ஆளு. ஆனால் அந்த பாவ சங்கீர்த்தனம் பண்ணல இல்லைங்களா, அந்த நற்கருணையை வாங்கிட்டு நான் எனக்குள்ளே உணர்ந்துட்டு பாவ சங்கீர்த்தனம் பண்ணிட்டு என் வீட்டில் வந்து என் மனைவியை பார்த்து நீ வா உங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அந்த நாட்களில் எனக்குள் நடந்த அந்த அந்த உடஞ்சி போகிறதுன்னு சொல்லுவாங்களா சாமி, நான் சுக்கு சுக்கா உடஞ்சிட்டேன். அன்னைக்கு உடஞ்ச அன்னைக்கு தான் நான் புதுசா பிறந்தேன். பிரியமானவர்களே, ஒரு முட்டை உடைந்து குஞ்சு வெளியே வரலன்னு வச்சுக்கோங்க, செத்துரும். ஒரு பனிக்கூடம் உடைந்து குழந்தை வெளியே வரலனா தாயையும் செத்துருவா, பிள்ளையும் செத்துரும். தன்னை உடைத்துக் கொள்வதற்கு ஒரு மனிதன் தயாராக இல்லை என்றால் உடைஞ்சு போறதுனா என்ன? நமக்குள்ளேயே நம்ம அப்படியே சரண்டர் ஆயிரணும். கரம் விரித்து இதயம் திறந்து, ஆண்டவரே என் தகப்பனே, ஓ நீ சொல்லியா நான் செய்கிறேன், நீ சொல்லி நான் செய்யாமலா இருக்க போறேன், எனக்கு இது கஷ்டம், என் ஈகோ இது தடுக்குது, என்னுடைய ஆணவம் எனக்கு உள்ள சொல்லுது, ஏய் நீ பெரிய ஆளு, நீ வேற லெவலு, நீ அப்படி செய்யாத, நீ பணிஞ்சு போகாதன்னு சொல்லுது. ஆண்டவரே நான் ஓம் பிள்ளலா, எனக்குள்ள போராட்டம் நடக்கு, மன்னிச்சிடலாமா வேண்டாமா, விட்டு கொடுத்துடலாமா வேண்டாமா, சரி அப்படின்னு பணிஞ்சு பேரலாமா வேண்டாமா? போராட்டம் இல்லாத மனிதர்கள் இங்க யாருன்னு சொல்லுங்க. போராட்டம் இல்லாத மனிதர்கள் இங்க யாருன்னு சொல்லுங்க. எல்லாருடைய உள்ளத்திலும் யாரோ ஒருவரோடு நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். ஏதோ ஒரு நிகழ்ச்சியோடு நாம் போராடி கொண்டே இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சி, அந்த அவமானத்தின் நிகழ்ச்சி, அல்லது அந்த ஏமாற்றத்தின் நிகழ்ச்சி, அல்லது அந்த வெறுப்பின் நிகழ்ச்சி. பிரியமானவர்களே, ஆனா நீங்கள் அந்த போராட்டத்தில் உங்களை உடைவதற்கு ஒப்பு கொடுத்தால் நீங்கள் நற்கருணையாய் மாறுகிறீர்கள். அப்போ இவர் சொல்லிட்டு போயிட்டாரு, நான் பூசையில் நற்கருணையை பார்க்குறேன், யோ இதுக்குள்ள என்னையா நீ விஷயம் வச்சிருக்கிற, இது எதால் செய்யப்படுகிறது? தன்னை உடைப்பதற்கு அனுமதித்த கோதுமையால் தான் இந்த அப்பம் செய்ய முடியும். தன்னை உடைப்பதற்கு அனுமதிக்காத கோதுமையால் இந்த அப்பம் செய்ய முடியுமா? நீங்கள் நற்கருணையாய் மாற வேண்டும் என்றால் முதலில் நான் உடைபட வேண்டும்.
நான் பிறருக்கு உரு கொடுக்கிறது இருக்கட்டும், என் பிள்ளையை வளர்க்கணும், வளர்த்து ஆளாக்கணும், இந்த குடும்பத்தை நான் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். என் மனைவிக்கு நான் தான், என் கணவனுக்கு நான் தான், இந்த குடும்பத்துக்கு நான் தான் ஆளு. நீங்க ஆளாக்கணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, அப்படி ஆளாக்கணும்னா நீங்கள் நொறுக்கப்படவில்லை என்றால், நொறுக்கப்படுவதற்கு உங்களை நீங்கள் கையளிக்கவில்லை என்றால் இந்த அப்பம் வராது, இந்த நற்கருணை வராது. அவரு அழகா சொன்னாரு, ஃபாதர் நான் அவ்வளவு ஈகோவான ஆளு, அப்படியே நொறுங்கிட்டேன் ஃபாதர், எனக்கு கண்ணுல இருந்து கண்ணீராக வந்துச்சு, என்னை அறியாமலே அழுகையா வந்தது. நானும் யோசித்து யோசித்து பார்த்தேன் ஃபாதர், என்ன திடீர்னு பன்னெண்டு வருஷமா இல்லாம அந்த சாப்டரே நம்ம லைஃப்ல மறந்துட்டோம். நம்ம மனைவியும் சண்டை போடலை, சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா கூட ரிமைண்டர் இருந்ததுன்னு சொல்லலாம். பிள்ளைங்களும் எதை பத்தியும் கவலைப்படலை, யாரும் நம்மகிட்ட பேசுறதில்ல, அவங்களும் ஃபோனை போட்டோம் அல்லது நல்ல நாள் கெட்ட நாள் வந்தோம்னு நம்மளை குடைச்சல் கொடுத்ததே கிடையாது. ஆனா பன்னெண்டு வருஷம் கழிச்சு எனக்குள்ள என்ன நடந்தது? யார் செஞ்சா? இந்த கடவுள், இந்த நற்கருணை, இந்த ஆண்டவர் உங்களுக்குள்ள வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், வெளிச்சம் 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 வெடிக்கும், கிலோவாட்ஸ் கிலோவாட்ஸா வெடிக்கும். அதுதான் பரவசத்தின் அனுபவம். அந்த பரவசம், அந்த பரவசம் இந்த நற்கருணை தருது. அதனாலதான் கிளைமாக்ஸ்ன்னு சொன்னா, உச்சம்னு சொன்னாங்க. பிரியமானவர்களே, உச்சம்னா என்னன்னு புரியுது இல்லைங்களா? எல்லாத்துலயும் உச்சம் உண்டு, ஒரு உறவிலும் உச்சம் உண்டு. உறவின் உச்சத்தில் அந்த பரவச வெடிப்பு உங்களுக்குள் நடந்தால் இந்த நற்கருணை கொண்டாட்டம் உச்சம். ஆக்சுவலி அந்த ஆள் வரலன்னா அன்னைக்கு பிரசங்கம் இவ்வளோ நேரம் என்ன செஞ்சிருக்காது, போயிருக்காது. ஆனால் அந்த ஆளை கடவுள் தான் அனுப்பி வச்சிருக்கணும்.